இதான் வந்துட்டு நம்ம திருப்பஞ்சியில் இருக்கிற வனத்தாய் அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸ். வனத்தாய் அம்மனோட யாகசாலை இங்கே பாருங்க. மேல் மாடி பார்த்துக்கோங்க. மேலே ஃபுல்லாக டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம கோயில் சுத்த அளவில் எல்லா இடத்துலையும் வந்துட்டு சாப்பாடு போடுறதுக்கான பந்தல் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட பெரிய யாகசாலை. இங்கே பாருங்க. ஆதாளி கருப்பு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட உச்சி கோபுரம். இங்கே பாருங்க. இப்போ வந்துட்டு யாகசாலைக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வனத்தாயம்மன் கோயிலில் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால் வந்துட்டு நம்ம வனத்தாயம்மன் கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். கோயிலில் மொத்தம் 3 நாள் வந்து விசேஷம் நடக்க போகுது. சனி, ஞாயிறு, திங்கள் கும்பாபிஷேகம். அதுக்கான நோட்டீஸை வந்து இப்போ இதுக்கு பின்னாடி ஆட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் போய் சந்திக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வனத்தாயம்மன் கோயிலோட நோட்டீஸ். இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி பொறுமையாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நான் படிச்சேன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிடும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை போயிட்டு சந்திப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் கோயில். இங்கே பாருங்கள், சிவன் கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு 6 6 வாழை மரம் வந்துட்டு கட்டியிருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரச மரம் ஸ்டாப்பில் தான் நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா இந்த இடத்துல இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளார நேராக வரணும். இந்த இடத்துலையும் வந்து வாழை மரம் சூப்பராக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் வனத்தாயம்மன் கோயிலுக்கு போகிற ரோடு. ஏன்னா வந்துட்டு இந்த ரோடு ஃபுல்லாமே அரச மரத்துலேருந்து கோயில் வரைக்கும் ஃபுல்லாக தோரணங்களோட சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு சைட்லாம் பாருங்கள், ஃப்ளக்ஸ் போர்டு எல்லாமே வந்துட்டு நிறையா அடித்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த கோயிலுக்கு இப்போ புதுசாக கட்டின ஆர்ச் வந்துட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சமயபுரத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வனத்தாயம்மன் கோயிலில் இங்கே பாருங்கள் பெருசான ஆர்ச் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு வழியாக உள்ளார வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், நம்ம அரச மர ஸ்டாப்லேருந்து எங்கே பார்த்தாலும் வந்துட்டு தோரணம் தாங்க. இதெல்லாம் வந்து சாப்பாடு போடுறதுக்கான ஒரு பந்தல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், 3 நாளும் சாப்பாடுனாங்க. ஆனால் முக்கியமான நாள் வந்துட்டு கும்பாபிஷேகம் அன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா இடத்துலையுமே சாப்பாடு. இங்கே பாருங்க, இந்த கோயில் வந்துட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்துட்டு ஒரு முள்ளு காடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கும் தனியாக கோயில் செட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து நம்ம ஐயனார் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். ஐயனார் கோயிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே நிறைய இருக்காங்களா. இது எல்லாமே கும்பாபிஷேகத்தன்னைக்கு சாப்பாடு போடுறதுக்கான ஒரு இடம் யூஸ் ஆகுன்ட்டு எல்லாமே பெருசாக நிறைய வச்சுருக்காங்க கோயிலை சுற்றி. ஒரு வழியாக இப்போ நம்ம கோயில் பேக் சைடில், பேக்கில் சைடு சைடில் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டு கும்பாபிஷேகம் வர்றதுக்கான சாரம் எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் நடக்குன்றாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு நம்ம திருப்பஞ்சியில் இருக்கிற வனத்தாய் அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க இருங்க. இப்போ கும்பாபிஷேகம் நடக்க இருக்க நம்ம வனத்தாயம்மன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்ற மாதிரி வந்துட்டு ஆதாளி கருப்பு வந்துட்டு சாமி இருக்குது. இங்கே வருங்க. இதுக்கு அம்மன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி யாகசாலைங்க பாருங்க, பெரிய யாகசாலை போட்டிருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார போயிட்டு யாகசாலையில் என்னென்ன எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். புதுசாக இங்கே வருங்க, இங்கே குதிரை இது எல்லாமே வந்துட்டு இப்போ செஞ்சதாக இருக்குது. இங்கே வருங்க, அங்கே வேல் எல்லாமே புதுசு புதுசாக இருக்குங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வருங்க, இதான் வந்துட்டு ஆதாளி கருப்பு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சாமி வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக புதுசாக சிலைலாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கரெக்டாக வந்துட்டு சீரியல் எல்லாமே செட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயில் வந்துட்டு இப்போ புதுசாக இடிச்சிட்டு கட்டியிருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, கோயிலுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் சமயபுரத்தில் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சீலிங்கில் வந்துட்டு நிறையா சாமி படங்களாக வரைஞ்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம வனத்தாயம்மன் கோயிலுக்கு மேலே சீலிங்கில் இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு சாமியும் அவ்வளோ ஒரு தத்ரூபமாக சூப்பராக வரைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்க, பார்க்குறதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்துட்டு ஹோமம் வளர்த்ததுக்காக யாகசாலையெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்குள்ளே. இங்கே பாருங்கள், அந்த வேலை தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு இன்னும் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சனிக்கிழமை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். கோயில் கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட மூலஸ்தானம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, கோயில் வந்து சாத்தியிருக்கு. கும்பாபிஷேகம் ஆனால் தான் சாமியெல்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு சாத்தி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதான் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட மூலஸ்தானம். சைடில் வந்துட்டு அங்கே பாருங்க, பிரம்ம மகின்ற ஒரு சாமியும் வந்துட்டு ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க. பிரம்மரை பார்த்துருப்போம், இங்கே வந்து பிரம்ம மகின்னு வச்சுருக்காங்க. ரொம்பவே இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு வீரபத்ரரோட சாமியை வந்துட்டு ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பேக் சைடு போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளேருந்து வெளியே வந்தாச்சு. ஃபுல்லாமே மேலே சீலிங்கில் ஒவ்வொரு சாமியும் வந்துட்டு சூப்பராக வரைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்க, சைடுக்கு வந்துட்டா இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட பேக் சைடு கோபுரம். அங்கே பார்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கோயில் சூப்பர். பார்த்துக்கோங்க, இன்னும் 2 நாளில் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. இங்கே பாருங்க, இதாங்க பேக் சைடு கோயிலோட கோபுரம்.
வாவ், நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் நடக்கிற திருவிழா வந்துட்டு எட்டுப்பட்டி கிராமங்களுக்கும் இந்த கோயில் திருவிழா வந்து நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கோயிலை சுற்றி உள்ள கிராம எட்டுப்பட்டி கிராமத்துக்கும் இந்த கோயிலிருந்து தான் தேர் புறப்பட்டு ஃபுல்லாமே திருவிழா செம்மையாக நடக்குங்க ஒரு 20 நாள் வரைக்கும். இங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போய் பார்க்கலாம். யாகசாலையை வந்துட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயிலோட பேக் சைடில் தான் இருக்கோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முன்னாடி பார்த்துட்டோம், போய் யாகசாலையை போய் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம கோயிலோட ஒரு பாதியை பார்த்துட்டோம். இன்னொரு பாதியிலையும் சீலிங்கில் இங்கே பாருங்கள், விநாயகர் படத்தை எவ்வளோ ஒரு தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அடுத்தது வந்துட்டு ஸ்ரீ வாராகி அம்மனையும் வரைஞ்சிருக்காங்க. பா, முன்ன இருந்ததோட கோயில் வந்து இப்போ நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்திராணி அம்மனையும் இந்த இடத்துல நல்லா அற்புதமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், சாமுண்டி, அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறையா வந்துட்டு வரைஞ்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராகவே இருக்குங்க. முன்ன இருந்ததோட கோயில் இப்போ மேலே எல்லாம் சீலிங்லாம் சாமி படங்களாம் வரைஞ்சி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வனத்தாயம்மன் கோயிலுக்குள்ளார நுழைஞ்சோனுமே 2 திரிசூலம் வந்துட்டு கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் கோயிலோட நுழைவாய்வு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. 2 திரிசூலம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு வனத்தாயம்மன் கோயிலோட மூலஸ்தானம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு சாமிக்கு ஹோமம் வளர்க்குறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க யாகசாலைக்கு போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார சுற்றி முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு யாகசாலைக்கு வந்துட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நல்ல பெரிய யாகசாலைங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக உள்ளார வந்தாச்சு. உள்ளார வந்தோடனே விநாயகருக்கு வந்து யாகசாலை குண்டம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எடுத்தோடனே விநாயகர் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம இப்போ கீழே அப்படியே பார்த்தோன்னா கீழே வந்துட்டு முளைப்பாரி வந்துட்டு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்களாட்டு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. இதுதாங்க நம்ம வனத்தாய் அம்மனோட யாகசாலை. இங்கே பாருங்க, யாகம் எல்லாமே இன்னைக்கு நைட்ல இருந்து வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அடுத்தது வந்து ஐயனாரோட யாகசாலை. இங்கே பார்த்துக்கோங்க, எல்லாமே கலசம் வச்சு மாலை போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து மதுரை வீரன் குதிரைக்கான யாகசாலத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு இது வந்து விமானம், அதாவது கோபுரமும் முகத்து நம்ம கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் உள்ள நுழைவாயுவோட யாகசாலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள். அடுத்தது வந்து கருப்பண்ண சாமியோட யாகசாலை. அதுக்கு அடுத்தது வந்து ஆதாளி கருப்பு கோயிலோட யாகசாலை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம வனத்தாயம்மன் கோயிலுக்கு வெளியே உள்ள ஆதாளி கருப்போட யாகசாலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு பின்னாடி பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட பெரிய யாகசாலை. இங்கே பாருங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டீங்க. அடுத்தது வந்துட்டு கோயிலோட மேல்புறத்தில் உள்ள கோபுரத்தை போய் பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா செம்ம பெரிய யாகசாலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட உச்சி கோபுரம். இங்கே பாருங்க பாருங்க, இதான் கோயிலோட உச்சி கோபுரங்க. கீழே வந்துட்டு தான் இருங்க. இது கோயிலோட பேக் சைடு வெளிவட்டம். இங்கே பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக ஓமம் வளர்க்குற சவுண்டில் ஒன்றும் கேட்கல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வழியாக வந்துட்டு மேலே வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இங்கே இருங்களேன், கோயிலுக்கு முன்னாடி இருக்குள்ள ஒரு ஆர்ச்சு, அதோட கோபுரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கோயில் சுத்த அளவில் எல்லா இடத்துலையும் வந்துட்டு சாப்பாடு போடுறதுக்கான பந்தல் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த முருகன் கோயில இருந்து அது டோட்டலாகவே அது ஃபுல்லாமே வந்துட்டு சாப்பாடு போடுறதுக்காக ஃபுல்லாக நிறவிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்துட்டு இன்னும் எல்லாமே தெளிவாக வந்துட்டு பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு ஒயிட் ஆங்கிள் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வனத்தாயம்மன் கோயிலோட மேல் மாடி. பார்த்துக்கோங்க. மேலே ஃபுல்லாக டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்துட்டு கோபுரத்துக்கு வந்துட்டோம். ஃபுல்லாமே இப்போ நம்ம வனத்தாயம்மன் கோயிலை சுற்றி, வனத்தாயம்மன் கோவில், யாகசாலை, அப்புறம் கோயிலை சுற்றி எல்லாமே காமிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதனால் இப்போ இந்த வீடியோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எடுக்கிறோன்னா, கும்பாபிஷேகம் அதுமா வந்துட்டு நிறைய பேர் கோயில் எங்கே இருக்குன்னு தொலைவீங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது யாராச்சும் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டேரெக்டாக திருப்பஞ்சலிக்கு பஸ் இருக்குங்க. பஸ்ஸு அரச மரம் ஸ்டாப்புன்னு சொன்னீங்கன்னா சிவன் கோயிலுக்கு முன்னாடியே தான் இறங்கினோடனே ஒரு பெரிய ஆர்ச் தெரியும். வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஈஸியாக வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருங்க, இந்த கோயில் 20ஆம் தேதி காலையில் 9:15 டு 10:15க்குள்ளே கோயில் கும்பாபிஷேகங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு கரெக்டாக 18, நாளைக்கு 19, நாலான்றைக்கு 20 ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலோட கும்பாபிஷேகம். இங்கே பாருங்க, மேலே ஒரு பையன் கூட ஓடியாந்தானா, அவனே கூட்டிகிட்டு வந்தாச்சு. நமக்கு தனியாக மேலே வந்து பயமாக இருக்குன்னு. இங்க பாருங்க, இதான் கோயிலோட மேலே கோபுரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கோயில் வந்துட்டு ரொம்பவே ஒரு சிறப்பான கோயில்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்லிடுறேன் தம்பி, பாய்.